12 அடி கொண்ட ஒரு பேருந்து, மொத்தம் 22 அடி கொண்ட சாலையில் 12 அடி பேருந்து, ஒரு எல் போட்டா எல் விடக்கூடிய இடத்தில் அறிவில் தன்மையாக அறிவில்லாத தனத்தோடு அதை ஓட்டச் செய்து 60 கேமராக்களிலே படம் பிடித்து நாளை தன் படம் ரிலீஸ் ஆவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டதனுடைய விளைவு இந்த நெரிசல், இந்த மூச்சு திணறல், இந்த மிதிபடு. இன்னும் சொல்ல போனால் 1.5 வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது. அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்பி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை மிரித்து குதித்து செத்தனுடைய விளைவு விலா எலும்புகளும் தாடை எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது. இறந்தவர்களில் 14க்கு மேற்பட்டவர்கள் விலா எலும்பில் ஏறி நின்றதன் காரணமாக விலா எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ ஆய்வுக்குறு அறிக்கைகள் சொல்லுகிறது. முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, 152 மருத்துவர்களை.